வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, திருச்செந்தூரிலிருந்த இந்த கந்தன் உனக்கு உன் மனமகிழும் நல்ல செய்தியை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கான சந்தோஷத்தை ஒரு பெண் உன் கைகளில் கொடுக்கப் போகிறாள் என்கின்ற ஒரு அற்புதமான செய்தியை கொண்டு உன்னை நான் தேடி வந்திருக்கின்றேன். இந்த நேரம் என்னுடைய அன்பை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டிய நேரம் இதுதான் என்பதனை நீ மறக்க வேண்டாம். உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிகளிலும் உன் கைகளில் இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக உனக்கு பெற்று கொடுக்க வேண்டி நான் முன்னால் வருகின்ற இந்த நேரங்களை எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எவ்வளவோ கஷ்டங்களும் சோதனைகளும் துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் வந்திருந்தாலுமே அத்தனையிலும் இருந்து உனக்கானவற்றை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய மகிழ்ச்சியை மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இப்படி எல்லாமும் உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லும் பொழுது எதற்காக இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நாம் தேடி பெற முடியும், எப்பொழுது நாம் விரும்புகின்ற விஷயங்கள் நம் கைகளில் நமக்காக கிடைக்கும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக எல்லாமும் ஒரு நாள் சரியாக மாறும். எல்லாமும் ஒரு நாள் நீ விரும்பியது போல உன் வாழ்க்கையை உனக்கு மாற்றி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனை விஷயங்களையும் தெளிவாக உன் முன்னிலையில் இந்த வாழ்க்கையானது நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்தி விடாமல், எதை நினைத்தும் நீ ஏக்கம் கொள்ளாமல் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களையும் நீ எப்பொழுதும் உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையானாலும் அந்த சூழ்நிலையில் நின்று உனக்கு விரும்பியதை எல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் உனக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்கிறார்களோ அவர்களை எல்லாம் எப்பொழுதுமே நாம் மனதார மதித்து என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் இனி என்னவென்று உனக்கான புரிதலை நிறைவாக கொடுக்க வேண்டிய காலம் இது. எதையுமே இழந்து விட்டோம் என்று சொல்லி நீ கவலைப்படுவதற்கு நேரமில்லை. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் இது. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வேண்டிய காலம் இது. திருச்செந்தூரிலிருந்து கந்தன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை தான் அப்பன் உனக்கு சொல்ல நினைக்கின்றேன் அல்லவா? என் குழந்தையே, ஒரு பெண் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறாள் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் மிகவும் அழுத்தமான ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, அந்த அழுத்தமான காரணத்தை தான் கந்தன் உனக்கு சொல்லப் போகின்றேன். இன்று புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது சனிக்கிழமை, பெருமாளுக்கு உகந்த நாள். என் குழந்தையே, இந்த நாளில் லக்ஷ்மி தாயானவள் உன்னை தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டி வருகிறாள் என்பதனைத்தான் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எல்லாமும் உன் வாழ்க்கையாக மாறக்கூடிய நேரம். உனக்கு அத்தனை விஷயங்களிலும் சரியானதொரு மாற்றத்தை தர வேண்டிய நேரம். எல்லாமும் உனக்கு மிகச் சரியானதொரு புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததற்கு எல்லாமும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டுமோ அது சரியாக கிடைக்கும் என்பது மறந்து விடாதே. கந்தன் உனக்கு எதையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை நீ வீணடித்து விடாதே. உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றையும் நான் உன் முன்னாலேயே கொண்டு வந்து நிறுத்த வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். ஒவ்வொன்றும் உன் முன்னால் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக இனிமேலாவது என்னவென்று தெரிந்து கொள்வாய். கலங்காது நின்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு கலங்காமல் சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. தயங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து உன்னுடைய நேரங்களை அதிகமாக நீ செலவழித்து கொண்டிருக்காமல் இனியாவது உன்னுடைய நேரத்தை நீ உன் வசமாக்கி நின்று கொண்டிருக்க துணிந்து விட்டாலே அது போதும். எந்த இடத்திலும் நாமாக நம் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை எந்த தருணத்திலும் நாம் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நமக்கு கிடைக்கின்ற நல்ல நேரங்களையும் நாம் எங்கும் தொலைக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். சரியான விஷயங்கள் உனக்கு நடக்கும் நேரம், சரியான வாழ்க்கையும் வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும் நேரம். கந்தன் உனக்கு லக்ஷ்மி தாயானவளினுடைய அருள் கிடைத்திருக்கிறது என்கின்ற ஒரு சந்தோஷமான செய்தியை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இதை நீ விட்டு விடாதே.
இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய வாழ்க்கையின் உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு என்னவென்று உணர்த்தி சொல்லும். என்ன நடந்தாலும் அவை அத்தனையும் உனக்கே உனக்கென நம்பிக்கையோடு கொண்டு வந்து நிறுத்தும். எந்த இடத்திலும் நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் நமக்கு நடத்த வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது அவை அத்தனையையும் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கானவற்றை நீ எப்பொழுதும் உறுதிப்படுத்தி இந்த வாழ்க்கையின் எல்லா வெற்றிகளையும் நீ என்னவென்று தெளிவுபடுத்தி மனநிறைவோடு இருக்கும் பட்சத்தில் அத்தனையுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ என்னவென்று கண்டுகொள்வாய். மனநிறைவோடுதான் இந்த வாழ்க்கை நமக்கு ஒவ்வொன்றையும் கொடுக்கிறதல்லவா? நீ எப்படி எதை பெற்றுக்கொள்ள நினைக்கிறாயோ அது அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் அருளை பெற்றிருக்கின்ற ஒரு குழந்தை, தெய்வத்தினுடைய அன்பினால் எதையுமே இந்த வாழ்க்கை நமக்கு சாதித்து கொடுக்கும் என்று நம்புகின்ற ஒரு குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்கள், நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களை நீ ஒருபொழுதும் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ஒரு பொழுதும் இதனை அவ்வளவு எளிதில் நீ எண்ணிவிடக்கூடாது. உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றும் நிறைவாக கிடைக்கும் காலம் உனக்கு நிச்சயமாக இறை நம்பிக்கை ஒன்றை போதும் என்று நீ நம்பினாயானால் அவை அத்தனையிலும் நீ வேண்டியபடி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடப்பதை நீ கண்டுகொள்வாய். கந்தனிருந்து ஒரு வெற்றிக்கு உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்றால் அந்த வெற்றி உன் கைகளில் கிடைக்கும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெற்றி உன் வசமாகும் வரை நீ எந்த நிலையிலும் எதையும் எண்ணி வருந்தக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் இத்தோடு முடிகின்ற நேரம், எல்லா விஷயங்களும் இத்தோடு உனக்கு நிறைவடைகின்ற நேரம். நீ எதிர்பார்த்தது போல உனக்கு அத்தனை விஷயங்களுமே சரியாகவே கிடைக்கக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து நீ எப்பொழுதும் இந்த கந்தனின் பாதத்தை சரணடைந்திருக்கின்ற நேரம் நான் எல்லா நிலைகளிலும் உனக்கு கை கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்ததுதானே. என் பிள்ளையே, யாரும் நம்மை எதையும் சொல்லிவிட்டார்கள் என்றோ, யாரும் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் நம்மை துன்பப்படுத்தி விட்டார்கள் என்றோ நாம் கலங்குவதை விட நமக்கு என்ன கிடைக்கிறதோ ஏது கிடைக்கிறதோ அதை சரியாகவே நாம் பயன்படுத்தி கொண்டால் அது போதும். நாம் எப்பொழுதும் தெளிவாக ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நமக்கு தெளிவாக நடப்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். முன்னின்று நாம் எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கலங்காது நிற்கின்ற நமக்கு இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானபடி ஒரு மிகச்சரியான வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி உன்னை இந்த சூழ்நிலையில் நிற்க வைத்து உனக்குள் அதிகப்படியான வேதனைகளை யார் கொடுக்க நினைக்கிறார்களோ அவர்களை எல்லாம் எப்பொழுதுமே எண்ணி கலங்காதே. எந்த ஒரு காரியத்திற்காக உன்னை அவமானப்படுத்தினார்களோ, பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இல்லை என்று உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் லக்ஷ்மி தாயானவளினுடைய விருப்பம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.